ஆ இப்போ எடுங்க, கரெக்டாக மோல்ற மாதிரி இருக்கும். ஒழுங்கா நிற்கி. இப்போ
சரியா நிக்கி.
ஆ இப்போ சரியா இருக்கு. கோயிலுக்கு வெட்டுக்கு தகுந்த மாதிரி நிற்கி.
பல்லு வந்து ஆறு பல்லு. ஆறு பல்லு.
ஆறு பல்லு கிடா. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயில் வந்து முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ. உயிரடையா கறியா?
கறியடா.
கறியடை. நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் கறிவில வந்தோம்னு கொண்டு வந்தோம்.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாங்கள் முப்பதாயிரம் சொல்கிறோம்.
முப்பதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தி ஏழு ரூபானா கொடுக்கணும்.
இருபத்தி ஏழாயிரம்.
முடிவான விலை இருபத்தி ஏழுலாம் கொடுக்கணும்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. Phone number.
Phone நம்பரா அதான் தெரியாது. ஃபோன் நம்பரா சொல்லுங்க.
உங்க நம்பர் கொடுப்பா.
ஆ என் நம்பரே கொடுங்க. இப்போ என்ன சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு
ஆ ஆ
தொண்ணூத்தாறு அறுபத்தஞ்சு
அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி ஒன்று
ஆ
தொண்ணூற்றி ஒன்று
ஆ
நாற்பத்தி மூணு
நாற்பத்தி மூணு
ஆ
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
ஆ இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
பெரிய கிடா.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்கு கிடா எங்கள் ஊரில் இந்த நம்பருக்கு ஃபோன் போடுங்க.
கிடா கிடக்கு.
ஃபோன் போடுங்க, எப்போ வேணாலும் கிடா வரும்.
ஆ
கடா எப்போ வேணாலும் கூட்டு கொடுப்பாரு.
ஆ சரி
ம். கறி வளர்க்குற
சரி. நல்லா. அண்ணா இந்த கிடா ஒன்று எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது ஒரு கடை முப்பத்தோரு ரூபா.
முப்பத்தி ஒன்றாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல் நாலு பத்து
நாலு பல்லு. வெயிட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
வீட்டு ரெண்டும் எண்பது ரூபா இருக்கு.
ஒரு ஒரு கிடா நாற்பது கிலோ உயிரெடை உள்ளது.
உயிரிட இல்லை, கறியே இருக்கு. எண்பது ரூபா.
சரி, கறி நாற்பது கிலோ. விலை முப்பத்தி ஒன்றாயிரமா? எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு ஐம்பத்தெட்டுனா வந்துடலாம்.
ரெண்டு கிடா ஐம்பத்தெட்டாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமா ஐயா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களாண்ணா.
ஏழு பதினஞ்சு முப்பத்தி மூணு ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தஞ்சு.
ஆ இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம் வாங்கி.
நீங்கள் எந்த ஊர் வியாபாரிண்ணா?
சோற கிலோ சொல்கிறேன்.
சுரண்டை.
உங்களுக்கு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ வேறு கிடா வச்சிருக்கியா?
ஆ, இருக்கு இருக்கு கிழக்கு.
பதினஞ்சு கிலோ பதினேழு கிலோ எல்லாம் கிடா.
அப்பா இந்த கருத்து கிடா எவ்வளோ பாப்பா?
பதினஞ்சாயிரம்.
எவ்வளவு?
சொல்லு, விலைய சொல்லு.
ஆ எவ்வளோண்ணா கிடா?
இது பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். எத்தனை பல்லுண்ணா?
பல் போடல,
பல்லு பல்ல வள வளர்ப்புக்குள்ள குட்டியா?
வளர்ப்புள்ள குட்டி.
வெயிட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு இருபது கிலோ இருக்கு.
இருபது கிலோ. நாட்டு கிடா தானண்ணா?
நாட்டுக்கிடா தான்.
ஆ நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சுரண்டை.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் நம்பர் சொன்னால் ஆகாது.
சரி
ஃபோன் அடி.
நல்லா பாத்துக்கோ. சொட்டை கீரை தேடி எடுத்து சொட்டை மாதிரி இதான் நல்ல மாதிரி, அதை விட மாதிரி இதான் நல்ல மாதிரி.
மாதிரி அவசியம் குடிக்க மாட்டோம்னா
இடையில கூட என்ன சொன்னேன்? சரி வா, செலவு கொடுத்துட்டு போ.
ஆமா, செலவு.
இப்ப அங்கெல்லாம் நூறு ரூபாயும் கிடையாது, அதெல்லாம் நூறு ரூபாயும் தரமாட்டேன். அது யாருக்கு என்ன கண்கட்டு லாபம். பா பா பாரு, அவன் நம்ம பாவம். எவ்வளவு? நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன். சுண்ணே வாங்குவான். நான் அனுசரிச்சு சொல்லு.
அண்ணா, அந்த கிடா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அது பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சாயிரம்.
எவ்வளோ?
பல்லு எத்தனைண்ணா?
நாலு பல்லு
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
பதினேழு கிலோ வரும்.
பதினேழு கிலோ. நாட்டு கிடா.
ஆ ஆ ஏன்னா பொறுத்தடிக்கு உண்மையா கேட்டாங்கன்னா ஒரு வாரத்தை பொய் இல்லைண்ணே, உண்மைக்கு தான். இவனு கேட்கலாம், நூறு ஆளு கேட்டா வாங்கி விற்க வந்தோம்னா கேட்க உங்கள்கிட்ட பொய் சொல்ல மாட்டேன் மனோரனே. இவன் தர கூலிக்கு நிக்க வேண்டிய பாவம். இவன் முதலே பட போறான். இல்ல இது என்ன வரல போனது தானே, என்ன வரல கேளு. அது குண்டமா கொடுக்க என்ன வரல கேளு. அதுதான் சொல்ல ஒரு ரூபா பொய் இல்ல. போன் அடிக்காத என்ன வரல கேளு. இல்ல வாங்கலண்ணே, வாங்கல. உண்மையா பொறுத்தட்டு கேட்டா நான் குச்சிக்கோங்க கட்டிக்கோங்க. இல்ல மனோரண்ணே பணம் போயிரும், வாங்கல.
பணம் பேருனே, ஏ பணம் பேரு மனோரனே. ஏடி ஏன் நூறு ரூபா தான் கேட்க? இப்ப தலையில அடிக்க உண்மையா முந்நூறு ஐநூறு கேட்டது இப்ப இருநூறு ரூபா குறைத்தாங்க. நூறு ரூபா சேர்த்து கொடு. தலையில அடிக்க ஒருத்தர பொய்யில. போ போ, இல்ல நான் கோட்டையை கட்ட போற போ.
கிடா குட்டியா?
அது கிடா குட்டி கிடா குட்டி கிடா குட்டி ஆறாயிரத்தி இரநூறு இரநூறு.
ஆறாயிரத்தி இரநூறு. நீங்கள் வியாபாரினால அந்த ரேட்டில் கொடுத்தாங்களா? சரி. என்ன இந்த கிடா பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு. வளர்க்கலாம்,
இது ஆமாம், வளர்த்ததான்.
வளர்க்குறதுக்கு. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது சுரண்டையிலேருந்து வருது.
சுரண்டை. இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஒன்று ரெண்டு கிடா ஐம்பத்தஞ்சாயிரம். உயிரிடா எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட நூறு கிலோ தாண்டி இருக்கும்.
தாண்டி. சரி, ஐம்பத்தஞ்சாயிரம்னு சொல்லுங்க. கிட்டத்தட்ட ஐநூறுரூவா ரேஞ்சில் உள்ளதா கிலோ.
ஆமாம்,
இந்த மாதிரி வேறு கிடா வச்சிருக்கலாண்ணா?
வேறு கடை வீட்டில் கிடக்கு.
வீட்டில் கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம்.
ஆமாம், வந்தால் வாங்கிக்கலாம். ஆமாம், சொ சுரண்டை வரணும்.
சுரண்டை வரணும். இது நாட்டு கிடா தான்.
ஆமாம், நாட்டு கடை தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு முப்பத்தி மூணு ஐம்பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு.
எத்தனை கிடா வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இல்லை எத்தனை?
பல்லு ரெண்டு பல்லும் போட்டுட்டு பல் போடாமல் இருக்கு.
ஆ அப்படியா? வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா? ஒரு குட்டி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஒரு குட்டி வந்து பதினேழு ரூபா கரைன்னு சொல்லுது.
பதினேழாயிரம். அது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா உயிரிடை?
உயிர் எடை வந்து அதுதான் உயிர் எடை வந்து இப்படியே எடை போட்டால் நாற்பது முப்பத்தஞ்சு வரும்.
ஓ சரி, முப்பத்தஞ்சு கிலோலேருந்து நாற்பது கிலோ. சரி, நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது முத்தம்மாள் படம்.
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு டபுள் ஜீரோ முப்பத்தி மூணு
ஆ ஆ ஆ, வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? வாங்கிடலாம், மொத்தமாகவும் வாங்கிடலாம்.
நாங்கள் வளர்ப்பு தான், வியாபாரம்.
ஒரு ஜோடி இருபத்தஞ்சு ரூபா இருக்கும்.
நீங்கள் த கீழாக கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
இதுல எடைக்கு எவ்வளோ இருக்கும்?
அது எனக்கு
ஜோடி எடைக்கு தானே கணக்கு, எடை தானே கணக்கு. போட்டு இருபத்தஞ்சு ரூபா இருக்கும். இருபத்தஞ்சு ரூபா. ஆ, முடிவா எவ்வளோண்ணா இருக்கணும்? இது ரெண்டு எவ்வளோ அண்ணாச்சி இருக்கும்? போட்டு இருபத்தஞ்சு ரூபா இருக்கும். ஆ,
ஒட்டு கேட்கலாமா எப்படின்னு ஒட்டு கேட்டீங்களா?
ஒட்டுக்கு கேட்டேன். அவர் எட்டி அடிக்காரு, எடைக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. இந்தா இருக்க
அது ஒன்று ரெண்டு
பத்துல ரெண்டு போச்சுன்னா தான் குட்டி போச்சுலா.
அது எப்படி போகும்? பத்து ஆ நிறைய பாருங்க. அதான்
மூணு குட்டி கிடக்கும்.
மூணு குட்டி கிடக்கு.
நான் இருபத்தஞ்சு ரூபா கேட்டேன். அது குட்டி போகுது.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாரா?
ஆ, இருபத்தெட்டு ரூபாய்க்கு யாரோ கேட்டாங்களாம்.
ஆ, அதுக்கே கொடுக்கல.
எடைக்கு இல்லை, முழுசா கேட்குதான்.
முழுசா விற்க முடியும்.
போட்டு இருபத்தஞ்சு ரூபா நான் இருக்கும்.
நீங்கள் வேற.
அண்ணா, இது என்ன கிடாண்ணா?
பொட்டு குட்டிண்ணா.
பொட்டுக்குட்டி, நாட்டுக்கிடா.
ஆமாம், மேட்டு கடை.
ஆ, இது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா உயிரிட?
உயிரோட எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சில் ஐம்பதுல இருக்கும்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, நம்ம வீட்டில் இருந்தால் சம்சாரி
ஆ, சம்சாரி தான். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கைத்தாரு.
கைத்தாறு. விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
விலை இருபத்தி ரெண்டு சொல்லுவோம்.
இருபத்தி ரெண்டாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ரெண்டு ரூபா குறைஞ்சி இருபது ரூபா கொடுத்துடலாம்.
இருபதாயிரம்னா கொடுத்துடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுவா, nine four nine eight four zero nine double four one.
ஆ, இது மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். கிடக்கு வீட்டில் கிடக்கு.
வேறு கிடக்காண்ணா?
இதோட பெருசு வீட்டு பண்ணல, வீட்டு வளர்ப்பு தான்.
எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான், பண்ணா பண்ண கிடா கிடையாது.
பாருங்க, ஆளு மாதிரியும் பாருங்க.
என்ன இது கிடாமரியா?
கிடாமரி கிடாமரி
கிடாமரி. ஒரு குட்டி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
குட்டி ஐயாயிரம் தான்.
ஒரு குட்டி ஐயாயிரம். இது என்ன வேலியாடாண்ணா?
நாலு வேலையாடு
வேலியாடு. அதான் ஐயாயிரம் ரூபா சொல்கிறீங்களா? ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வானொலி சத்திரம் திருமலாபுரம்.
ஆ சரி, திருமலாபுரம்.
என்ன விலையா ஆடு?
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்ல தெரியாத, அது தெரியாது, படிக்கல.
சரி சரி. ஆ ஆ
மூணு எட்டு முப்பத்தி மூணு ஒம்பது ஆறு ஏழு ஒன்று.
ஆ ஆ. இதை மாதிரி கிடா குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், வேற வரும்,
வாங்கிடலாம். வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி.
ஆமாம் ஆமாம் வரும்.
என்ன இந்த கருத்தைடா கோயில் கொடைக்கு உள்ளதா?
ஆமாம் ஆமாம்,
கோயில் கொடைக்கு ஆகும் அப்படி தானே. பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல,
பல் போடல. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளர்ப்பு ரெண்டுத்துக்கு ஆகும்.
ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ, இது பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
பத்து மூணாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
பதினேழு கேட்காங்க அவங்க.
பதினேழு வியாபாரி கேட்காங்க. ஒரு ஆயிரரூவா கிடைச்சா கொடுத்துருவீங்களா?
சம்சாரி தான் கேட்க, வியாபாரி கிடையாது. அவ்வளோதான். ஐநூறுரூவா கூட கிடைச்சாலும் வித்துருவோம்.
பதினெட்டாயிரம். ஐநூறுரூவா. பதினேழாயிரத்தி ஐநூறு.
ஆ, கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்,
இது உயிரெடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரோட இது முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
முப்பத்தேழு குறையாது.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
புண்ணியாபுரம்.
ஆ, உ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது பதினேழு நாற்பத்தாறு தொண்ணூத்தெட்டு.
ஆ ஆ. இதை மாதிரி கருத்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு இருக்காண்ணா?
வேற குட்டி வீட்டில் நிற்கி இங்கே குறையாத அன்னைக்கு வந்து வித்தாச்சு.
ஏ வாங்கிடலாம். வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். வணக்கம் வணக்கம்.
வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க.
ஐயா வாங்க.
நாற்பத்தி எட்டு சொல்லு. ரெண்டு போதும், கேட்க வேண்டியது.
கொடுக்கக்கூடிய சொல்லுங்க. சேனல்ல போட்டேன்.
அது அப்படி அதுதான் நிக்க போட்டோ எடுக்க வேண்டாம்.
ஒரு நாற்பதாயிரம் கொடுத்துருவோம்.
நாற்பதாயிரம் கொடுத்துருமா?
கேளுங்க.
மாட்டோம்னு சொல்லணும்னா தாரம்
நாற்பதாயிரம் இல்லையான்னு சொல்லு, தாரம்னு சொல்லு, இல்லையான்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு.
தாரம்னு சொல்லு,
ஏதாச்சும் வம்பான்னு பேசாம நிக்க, பேசாம நிக்க.
அவங்க என்ன பதினெட்டுங்கய்யா?
பதினெட்டும்
எடுத்து எடுத்து
நாடு பூரா போட்டோம், நாடு பூரா போட்டோம்.
போட்டோ வரும், எத்தனை பேர் பார்ப்பாங்க?
ஆமா, அதெல்லாம் பார்க்க வேண்டாமா?
பார்க்க வேண்டாமா?
இல்லையா?
போட்டோ நாற்பதாயிரம் போட்டுமியா?
நாற்பத்தி மூணாயிரம்னா கொடுக்கலாம்.
ஏன் நீங்கள் வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? பாம்பு கோயில் சந்தை. அதான் பார்த்த மாதிரி இருக்கியா? கேள்வி. ஏன்னா
பெரிய கிடாயத்தான் வச்சிருப்பாரு.
ஆ, ரெண்டு கிடாவும் எவ்வளோண்ணா கொடுப்பாருண்ணா?
ரெண்டு கிடாயம் என்ன விலை? நாற்பத்தாயிரம்னா கொடுப்போம்.
இப்போ தான் நாற்பத்தி மூணு சொன்னாப்புல.
முடிவு என்னென்ன கொடுப்பீரு? நாற்பத்தி மூணுனா கொடுப்பேன்.
நாற்பத்தி மூணு.
ஆமாம்.
அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா ரெண்டும்?
உயிரோட ரெண்டும் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
எழுபத்தஞ்சு. சரி சரி. இப்போ கிடா ரேட்டு ஐநூறுரூவா தான் கிலோ உழுது, அப்படி தானே?
ஆமாம், ஐநூறுரூவா தான் விழுது.
லாபம் தான், வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான், லாபம் தான், லாபம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு ஐம்பத்தி மூணு எழுபத்தஞ்சி பதினாறு.
ம் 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 எந்த ஊருண்ணா?
வேலப்பநாடார் ரோடு.
ஓ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வீட்டில் கிடக்காண்ணா?
கிடக்கு.
ஆ.
பக்கத்து வீட்டுல எடுத்துனாலும் கொண்டு வந்து கொடு.